சின்னத்திரை நடிகை nithyaram அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருக்குது. சன் தொலைக்காட்சியில் முன்னாடி நந்தினி அப்படின்ற சீரியலில் நடிச்சிருந்தாங்க. அண்ட் இப்போ ஜீ தமிழில் அண்ணா சீரியலில் நடிச்சிருக்காங்க. ஸோ சமீபத்தில், அதாவது ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு இன்டர்வியூவில் அவங்க பகிர்ந்துக்கிட்ட ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அவங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு வந்து கேட்டதுக்கு, சின்ன வயசில் டான்ஸ் ரொம்ப பிடிக்கும், இப்போ நடிப்பு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அவங்களுடைய பொழுதுபோக்கை பற்றி வந்து கேட்கக்குள்ள, நல்லா தூங்குவேன், பிடிச்சது வெஜ்ஜு நான்வெஜ் ஐட்டங்களை நானே சமைச்சு சாப்பிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய ஃப்ரீ டைமில் இதெல்லாம் தான் வந்து செய்வாங்க அப்படின்னு. அவங்களுடைய பலம்னு நினைப்பது வந்து அவங்களுடைய குடும்ப சப்போர்ட்டு தான். அவங்களுடைய அப்பா, அம்மா, கணவர், மாமனார், குடும்பம்னு எல்லாருமே எனக்கு அவ்வளவு சப்போர்ட், அதாவது அவங்களுக்கு அவ்வளவு சப்போர்ட் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அண்ட் தமிழ் மொழி வந்து உங்களுக்கு எப்படி அப்படின்னு வந்து கேட்டதுக்கு, நந்தினி பண்ணப்போ ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு, இப்போ வந்து சரளமாக வரும். அதுவும் அண்ணா சீரியலில் வந்துட்டு அண்ணாவின் திருநெல்வேலி ஸ்லாங் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரியும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க பெங்களூரை சேர்ந்ததால் உங்களுக்கு பிடிச்சது பெங்களூரா இல்லை சென்னையா அப்படின்னு வந்து கேட்டதற்கு, மாட்டி விட பார்க்குறீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு, அது வந்து என்னுடைய தாய் வீடு, பெங்களூர் வந்து என்னுடைய தாய் வீடு, இது வந்து எனக்கு வேலை கொடுக்குற இடம் சென்னை, அதனால் பதில் சொல்லி மாட்டிக்கலாம் மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து ரொம்பவே தெளிவாக வந்து சொல்லிட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.